ஓம் முருகா போற்றி. Om Saravana bava. என் அன்பு குழந்தையே, என் நிலைமையே மாறவில்லையே கடவுளே, நானோ நீயே கதி என்று இருக்கின்றேனே, உனக்கோ என்னை கவனிக்க நேரமே இல்லை என்று புலம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ வணங்கும் தெய்வம் நான். நான் உன்னுடைய அப்பா. என்னுடைய பக்தர்களை வாழ வைத்துதான் எனக்கு பழக்கம். கைவிடுவது இல்லை. நீ சந்தோஷமாகவே வாழ்வாய். நம்பிக்கை விடாதே. நான் உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன். நிச்சயம் வருவேன். அது நாளையே கூட நடக்கலாம். என்னுடைய வரவால் நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் பல மாறுதல்கள் நடைபெறப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அற்புதங்கள் நிகழப் போகிறது. உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயோ அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிக பெரிய உயரத்தில் வைக்கப் போவதை நீ நிச்சயம் காண்பாய். கண் குளிர பார்ப்பாய். உன்னுடைய புகழ் உயரும். உன்னுடைய உள்ளம் குளிரும். அந்த நல்ல நாளை இந்த ஆண்டிற்குள்ளாயே காண்பாய். எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கு என்று நீ எடுத்துக்கொள்கின்றாய் அல்லவா? அந்த நல்ல மனதிற்கு உனக்கு நல்லதே நடக்கும். அந்த எண்ணத்திற்கே எல்லா நன்மையும் உனக்கு வந்து சேரும். நீ எப்போதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கின்றாய். ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டாலும் உன் உண்மை அவர்களை நிச்சயம் மாற்றும். நிச்சயம் அவர்கள் உன்னை மதிப்பார்கள். கவலைப்படாதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஏன் சோகம் உனக்கு? எதிர்காலத்தை நினைத்து பயப்படுகின்றாயா? உன்னுடைய பொருளாதாரம் முன்னேறவில்லை என்று கவலைப்படுகின்றாயா? உனக்கு தேவையான விஷயங்கள் அது அது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும். அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவருக்கு நீ செய்து வா. அடுத்தடுத்து உன்னுடைய பொருளாதாரம் மேன்மையடையும். நீ ஒரு பங்கு அவர்களுக்கு கொடுத்தால் பல மடங்கு லாபம் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை இப்போது என்னுடைய கையில் இருக்கிறது. உன்னை நிச்சயம் உயர்த்துவேன். கவலையின்றி சந்தோஷமாக இரு. நான் தான் உன் வீட்டிற்கு வரப்போகின்றேனே. வந்த பிறகு என்னுடைய வரவால் நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாமே மாறப்போகிறதே, காணாமல் போகப் போகிறதே. நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையின் நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அற்புதங்களும் லீலைகளும் ஒன்றின் பின் ஒன்றாக நிகழப்போகின்றதே. பிறகு ஏன் கவலைப்படுகின்றாய்? கவலைப்படாதே. என்னுடைய பக்தர்களை நான் வாழ வைத்துதான் பழக்கம். நிச்சயம் கைவிட மாட்டேன். நீ சந்தோஷமாகவே வாழ்வாய். நம்பிக்கை விடாதே. நீ என்னுடைய குழந்தை. எப்பொழுதும் நன்றாகவே இருப்பாய். சந்தோஷமாகவே இருப்பாய்.